ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். இந்த நிகழ்ச்சியில நம்ம தினமும் திருப்பாவை பாசுரம், அதுக்கான விளக்கம் மற்றும் திவ்யதேச வைபவம் கேட்டு அனுபவிச்சுண்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஐந்தாவது பாசுரம். சின்ன குழந்தையிலேருந்தே அந்த கண்ணனுடைய லீலைகளையே கேட்டு வளர்ந்த ஆண்டாள் நாச்சியார் அவனுடைய பிருந்தாவன லீலைகளை எப்படி சொல்லியிருக்கா இந்த பாசுரத்துல. பாசுரம் சேவிச்சுட்டு அதுக்கான விளக்கமும் கொடுத்துட்டு திவ்யதேச அனுபவமும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கார் Varun Srivatsan அவர்கள். எல்லாரும் இப்ப அதை கேட்டு அனுபவிக்கலாம்.
மாயனை வண்ணு மடமதுரை மாயனை. இந்த பாசுரம் திவ்ய தேசம் வந்து பிருந்தாவனம் என்கிற வடமதுரை என்கிற பிருந்தாவனம், பிருந்தாவனம் கஷேத்திரம் அப்படின்னு பேர். ஓகே, பாசுரம். மாயனை மண்ணு மடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை தாயை குடல் விளக்கன் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரம்பாவாய். முக்கியமா இந்த பாசுரத்துல என்னவெனா, இதுக்கு முன்னாடி வராக அவதாரத்துல பெருமாள் சொன்னதுடைய ரகசியம் இங்க வந்து இந்த பாசுரத்துல வெளியிடுற ஆண்டாள். என்னதுன்னா, அவன் திருவடியில் புஷ்பத்தை இட்டு அர்ச்சனை செய்ய வேண்டும், அவனுடைய நாமத்தினை சொல்ல வேண்டும், அவனிடம் ஆத்ம சமர்ப்பணம் பண்ண வேண்டும்னு இதற்கு முந்தைய பாசுரங்கள்ல சொன்னான். திருப்பாவையே புள்ள பிரபத்தி சாஸ்திரம், சரணாகதி சாஸ்திரத்துக்கு உயர்ந்த நூல், வேதத்துடைய உபனிஷத் சாரம்னு சொல்லப்படுறது அது இதுல வருது. முக்கியமா இந்த பாசுரம் அதை தான் சொல்றது நமக்கு. என்னென்ன அப்படின்றது இந்த கடைசி 3 வரிகள்ல அழகா சொல்ற ஆண்டாள். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனைன்னு ஆரம்பிக்கும் போது மாயனுங்கிறது யாருன்னா கிருஷ்ணன். அவன் அற்புத லீலா சேஷ்டிதங்களை பண்ணவன். வடமதுரை மைந்தனை, வடமதுரைன்றது எதுனா அவன் இருக்கக்கூடிய மதுரா பிருந்தாவனம், இந்த இருக்கக்கூடிய இடத்தைய பிரஜா பிருந்தாவனம்னு பல பெயர்களால் அழைக்கப்படுகின்றது. இன்னைக்கு கோலோக விருந்தாவனம்னு பேர் அந்த இடத்துக்கு கூட. இன்னைக்கு கோலோகமும் ஒண்ணுதான், பிருந்தாவனமும் ஒண்ணுதான். கோலோகம்ன்றது என்னன்னா கிருஷ்ணர் மேல இருக்கக்கூடிய லோகம். பிரம்ம சம்ஹிதையில பிரம்மா அற்புதமா விவரிக்கிறார் கிருஷ்ணர் இருக்கிற லோகத்தை. அதுவேதான் இதுதான் இந்த கோலோகம் தான் விருந்தாவனமா இருக்கு. மேலையும் கீழும் ஒண்ணுதான், ரெண்டுமே ஒண்ணுதான் பிருந்தாவனம். கோலோக விருந்தாவனம்னு பேர். தூய பெருநீர் யமுனை துறைவனை, யமுனை ஆற்றில் நீராடியவன். யமுனா நதி, அதாவது வசுதேவர் என்ன பண்றாருன்னா பிறந்த போது அவன் என்ன பண்றார், பிறந்த நேரத்துல என்ன பண்றான், எல்லா அற்புதமும் நிறையறது, அவன் விலங்க உந்துடுறது, காவலாளிகள்லாம் தூங்க போயிடுறா. திடீர்னு யோகன் அப்படியே தூங்கிடுறான். ஒரு மேஜிக் பவுடர் இதுல போட்ட மாதிரி, ஸ்ப்ரிங்கிள் பண்ண மாதிரி. அந்த யமுனா நதியை என்ன தெரியுமா பண்றது, வழி விடுறது அவருக்கு. ஆதிசேஷன் கொடை பிடிக்கிறான். தூய பெருநீர் யமுனை துறை, அப்ப யமுனா நதியை கொண்டாடக்கூடிய தூயவன் அவன்.
ஆயர் குலத்தில் தோன்றும் அணி விளக்கை, ஆயர் குலத்துக்கே அணி விளக்கு, அவன் விளக்கு, இடையர் குலத்தோட விளக்கு. அவன் பண்ண அற்புத சேஷ்டிதங்கள்னால தேவகியோட வயிற்றுல பிறந்துட்டு என்ன தெரியுமா பண்ணா, அவன் யசோதைக்கு பெருமை சேர்த்துட்டான். தேவகியால அனுபவிக்க முடியல அவனுடைய லீலைகள்லாம், நான் யசோதைக்கு அவன் பெருமை சேர்த்துட்டானு, அதுதான் தாயை குடல் விளக்கம் செய்தான்னு அர்த்தமாகிறது. அப்படியே பிறந்துட்டவன் யசோதை கிட்ட போயிட்டு அங்கு பல விஷயங்களை சேர்த்து பெருமையை சேர்த்தான் லீலைகள் மூலமா. தாமோதரன், தாமோதரன்னா என்னது? தாமம்னா கயறு, உதரம்னா நாபியாவாமா அவனை கட்டி போட்டால அவன் பண்ற இம்சை தாழாம, அதுதான் தாமோதரனை. தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, லீலையினால தாமோதரன் அவன். தூயோமாய் வந்து நாம் தூமலர், முக்கியமான வரி தூயோமாய். நம்ம தூய மனசோட அவன் திருவடியில ஒரு மல்லிகை புஷ்பத்தையும் துளசியும் எடுத்துட்டு அவனுடைய நாமத்தை சொல்றோம். வந்து நாம் தூமலர் தூவி சொல்லுது. தூமலர்னா ஒரு மல்லிகை புஷ்பத்தையும் துளசியும் எடுத்து அவனோட திருவடியில அர்ப்பணம் பண்றது தூய பக்தியோட. இதுவே அவன் சொல்ற பத்ரம் புஷ்பம் பலம் தோயம்னு பகவத்கீதையில. வாயினால் பாடி, வாயினால் பாடிங்கிறது என்னது? நாமத்தை உறக்க சொல்றது. எப்படி? கோவிந்தா கிருஷ்ணா ராமா ஸ்ரீனிவாசான்னு அவனுடைய நாமத்தை சொல்றது, வாசுதேவா அப்படின்னு சொல்றது உறக்க. மனத்தினால் சிந்திக்கணும். அவனுடைய மனசுன்றது என்னது? ஆத்மா. ஆத்மார்த்தமா அவனை சிந்திக்கிறது, ஆத்மாவை அவன் திருவடியில் அர்ப்பணம் பண்றது. பாடினா என்ன? அந்த நாமம் சொன்னா துன்பம் குறையும் மனுஷனுக்கு. இது எந்த நேரத்துல எப்ப வேணாலும் சொல்லலாம். அதுக்குதான் 5 வேளையை வந்து ஆண்டாள் கரெக்டா வந்து நமக்கு வந்து உபதேசிக்கிறார். காத்தால எழுந்தோடனே சொல்லும் போது ஹரின்னு சொல்லணும், வெளியில போகும்போது கேசவான்னு சொல்லணும், சாப்பிடும்போது கோவிந்தான்னு சொல்லணும், ராத்திரி படுத்துக்கும் போது மாதவான்னு சொல்லணும். இந்த 4 வேளைக்கும் நமக்கு பெருமாளுடைய நாமங்களை அழகா வகுத்து கொடுத்துருக்கா அவ சொல்லும்படி. இந்த நாமங்களையும் நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப இப்படி சொல்றதுனால நாம பலம்னு நமக்கு சாதனமா இருக்கு. சரியா? நாம பலம் சொல்லுவதனால் நம் பாவம் கரைகிறது. மனத்தினால் சிந்திக்கணும், தூய ஆத்மார்த்தத்தோட சிந்திக்க. மனத்தினால் சிந்திக்கலாம் வெறும் மன சிந்தனை பண்றதுக்கு அந்த மனசு திருடமா அவனை சிந்திக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? அவன் ஆத்மாவை அவன் திருவடியில போய் சமர்ப்பணம் பண்ணணும். இதை தான் வராக நாயனார் முன்னாடி பூமாதேவி கிட்ட உபதேசம் பண்ணார். அதை ஆண்டாள் தன்னோட அவதாரத்துல எடுத்து காட்டியிருக்காங்க. ஒண்ணு, அவன் திருவடியில புஷ்பத்தை இட்டு அர்ச்சித்தல். ரெண்டாவது, அவன் நாமத்தை சொல்லுதல். மூன்றாவது, அவன் திருவடியில் ஆத்ம சமர்ப்பணம் செய்தல். இதையே அந்த பாசுரத்துடைய 3 வரியா காட்டியிருக்கா. இது மூணு நம்ம அனுசரிக்கணும்ன்றது வேத வாக்கானது. வேத பரிமளமே வந்து நிகம பரிமளமா ஆண்டாளுடைய வாக்கில் உதித்து அமர்ந்தது. காம் ததா இதி கோதா, நல்வாக்கினை தந்திருக்கிறாள் நமக்கு அப்படின்னு வராக நாயனார் சொன்னது அப்படியே காட்டுறான் அந்த இடத்துல. அது மட்டும் இல்லாத இந்த மூணுத்தையும் பின்பற்றுபவர்களுக்கு என்ன பலன்னா, போய பேயும் புகுதருவான் என்ற எத்தனையோ ஜென்மங்கள்ல நம்ம எல்லாம் பாவம் பண்ணி வச்சிருக்கோமே. இந்த சரீரமே பிரகிருதி சம்பந்தத்தை எடுத்துன்னு வந்திருக்கோம். நம்ம எங்க இருக்க வேண்டியவான்னா பெருமாளுடைய வக்கஸ்தல மார்பு கிட்ட இருக்க வேண்டியா. ஆனா நம்ம எல்லாம் என்ன பண்றோம்? கர்மாதீனமா பிரகிருதி சம்பந்தனால விழுந்து கிடக்கும் அந்த பூமியில வந்துட்டு. திருப்பி நம்ம போக வேண்டிய இடம் பரமபதம் தான். அப்ப போறதுக்கு என்னதான் வழி அப்படின்னா, என்ன பண்றது, இந்த பாவங்கள்லாம் கையணும், அதுவும் பிரபத்தி பண்ணிடலாம், பிரபத்தி பண்ணிக்கணும், முக்கியமா பிரபத்தி பண்ணிக்கணும். நம்ம ஏன் தெரியுமா பண்ணிக்கல இத்தனை நாளா, நம்மளாம் ஏன் இங்க இடத்துல மூழ்கி கடந்தோம்னா எல்லாம் நம்மளோட கர்ம வினையினால, பிரகிருதி சம்பந்தத்தினால, பிரகிருதி சம்பந்தத்துல சுக துக்க கர்ம வினைகளால பாதிக்கப்பட்டவன் நம்மளாம். சரி, அது நீங்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா இது எல்லாத்தையும் பண்ணின பிறகு, பிரபத்தி பண்ணிட்ட பிறகு பெருமாள் என்ன பண்றான், இதுவரை பண்ணின பாவங்கள், குறிப்பாக மூன்று விதமான பாவங்கள் தாபத்ரயம்னு சொல்லுவான். சஞ்சித கர்மாவையும் பிராரப்த கர்மாவையும் மன்னிச்சு விட்டு நமக்கு ஆகாமி கர்மா அந்த சரீரம் முடிகிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நமக்கு என்னது, ஆனந்தமாக்கிய ஸ்ரீவைகுண்ட லோகத்தை அடைஞ்சு அவனுக்கு நித்திய கைங்கரியத்துல நம்ம ஈடுபட போறோம், அவ்வளவுதான். இப்படிதான் அந்த பாசுரம் காட்டுறது. போய பெழுன் பூதருவான்றவும்னா இது வரைக்கும் பண்ண பாவத்தெல்லாம் அவன் மன்னிச்சு விட்டுறான். ஏன் தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண பாவங்கள். இதையே தொண்டரடி புடியாவர் அழகா திருமாலையில சொல்றார். அறிவில்லா மனுஷரெல்லாம் அரங்கம் என்ற அழைப்பராகில் பொறியில் வாய் நரகமெல்லாம் புல்லைன் கொய்யும் என்ற. அறியாமல உழந்துட்டு இருக்கிற மனுஷன், கர்மவினால உழந்துட்டு இருக்கிற மனுஷன் திடீர்னு பை மிஸ்டேக் கூட வந்து ரங்கமே உன் ஊர் பேரை சொல்லிட்டான்னு வெய்யு, அவனுக்கு அடுத்த நிமிஷம் அவனுடைய பாவங்கள்லாம் தொலைஞ்சு நரகமா இருக்கக்கூடிய அவன் வாழ்க்கையெல்லாம் தொலைஞ்சு அவன் நிஜமாவே வந்து என்ன ஆவான், அவனுக்கு வாய பெருமாள் அவனுக்கு இன்னொரு புனர் ஜென்மத்தை தந்து என் பக்கம் ஆட்கொள்றாருன்றதுல ஐயமே இல்லையே. ஆண்டாலும் இதான் சொல்றா, தொண்டரடி போய்வாரு இதை சொல்றா. பெருமாளுடைய நாம பலத்துக்கு அத்தனை சக்தி. அப்ப நம்ம எல்லாரும் நாமம் சொல்லாம நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே என்றார் நம்ம திருவரங்க தமுதனார் கூட. நூற்றந்த விழா நாம சங்கீர்த்தனுடைய பலம் பெருமையை காட்டுறா பாருங்க இந்த பாசுரத்துல. வராகர் சொன்னது அப்படியே வைமொழிந்தாள் ஆண்டாள். அப்படிதான் முக்கியமான சாரம் அந்த பாசுரத்துல. சரி, அப்ப இது மூணுத்தையும் கடைபிடிக்க நம்ம ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர்களா பிரயத்தனப்படுவோம் முக்கியமா. சரி, அடுத்தது திவ்ய தேசத்துக்கு வருவோம். வடமதுரை. வடமதுரைன்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய பிருந்தாவனம், உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. மதுரா, ராவல், கோகுலம், கோகுல், பிருந்தாவன் இது நாலுமே சேர்த்து ஒரு இடம். அது பிரஜான்னு பேர். அந்த இடத்துக்கு பேர் பிரஜா அப்படின்னு பேர். ஓகே, பிரஜப்பட்டினம் அப்படின்னு பேர். அதுக்கு பல பேர் உண்டு. ஏன் அந்த ஊருக்கு பேர் மதுரான்னு வந்துன்னா, லவணாசுரன் ஒரு அசுரன் வந்து ஊர் மனுஷால, மதுரால அந்த மனுஷாலெல்லாம் ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருந்தானா. இப்ப ராமர் கிட்ட வந்து இப்ப அயோத்தியா ஆண்டுன்னு இருந்தார் ராமர். 11,000 வருஷம் ஆண்டவர் ராமர் அயோத்தியா. ராமர் கிட்ட வந்து முறையிட ராமர் தன்னோட தம்பியான சத்ருக்கணன் கிட்ட சொல்றாரா, சத்ருக்கனா போய் அந்த லவணாசுரனை அழிச்சு நீ என்ன பண்ணு, தயவு செய்து அவளுக்கு வந்து நிம்மதியை ரெஸ்டோர் பண்ணுங்கிறான். சத்ருக்கணனும் போய் வந்து லவணாசுரனை அழிச்சு அந்த இடத்த இது பண்ணிடுறார். அதே போல மதுங்கிற அரக்கனை கொன்றதுனால அந்த இடத்துக்கு பேர் மதுவனம் அப்படின்னு ஒரு பேரும் உண்டு. பிருந்தாவனத்தை சுத்தி இருக்கு மதுவனம்னு பேரு. இந்த பிருந்தாவனத்தை சுத்தியே தான் கோவர்தனமும் இருக்கு. கோவர்தனம்ன்றது என்னது, அவன் தூக்கின குன்று. சுத்தி முழுக்க துளசி செடிகள். பிருந்தைங்கிறது யாரு, துளசி தேவி. அவன் அந்த ஊர்ல வந்து வாசம் பண்றான். அவனுக்கு பிரியமான துளசி இருக்கிற ஊர் தான் பிருந்தாவனம். அவனாலதான் அதுக்கு பேர் பிருந்தாவனம் அப்படின்னு பேரு. இந்த பிருந்தாவனத்துல அவன் பண்ண லீலை சேஷ்டிதங்கள் ஏராளம். என்னென்ன பண்ணினான்றது கேட்டா, கோவர்தனகிரியை தூக்கினா, காளியன் மேல எழுந்து நர்தனம் ஆடினான், கானகத்துல சென்று மாடு மேய்ச்சான், அவளோட லஞ்சு சாப்பிட்டான், ஆகாரம் உண்டான். யசோதை வேற என்ன பண்ணான், போய் ரெண்டு மரங்களையும் மருத மரங்களை முசிச்சான். பல அசுரர்கள் பூதனை சம்காரத்திலிருந்து ஆரம்பிச்சு கோலையா பீடனை இருந்து ஆரம்பிச்சு கம்சனை கொன்னு, அது மட்டும் இல்லாம அக்ரூரருக்கு தரிசனம் கொடுத்து, நந்தகோபருக்கு தரிசனம் கொடுத்து, எத்தனையோ இது நிதிவனத்துல ராசலீலையாடி எத்தனையோ பண்ணாம சேஷ்டிதங்கள். இன்னமும் கூட நம்ம பார்க்கலாம். அவன் சாப்பிட்ட இடம், பெருமாள் உட்காந்து லஞ்ச் சாப்பிட்ட இடத்துக்கு போயிட்டு இன்னும் கூட பார்க்கலாம். கானகம் சென்று காணம் சேர்ந்தும் போம்ங்கிற ஆண்டாள் அந்த இடத்துல போய் தோழர்களோட உண்ட இடத்துல போய் பார்க்கலாம். அவன் சாப்பிட்ட இடத்துக்கு பேர் இன்னும் கூட கல் கட்டோரின்னு பேரு. கட்டோரினா ஹிந்தியில பவுல்னு அர்த்தம் பிரஜ்பாஷால. அந்த இடத்துல அந்த கருங்கல் இது இன்னொரு கூட பனி சிஹாடின்னு பேரு. அந்த இடத்துல என்ன தெரியுமா பண்ணா, அவன் இன்னும் கூட சரி ஒரு பானையை வச்சு அப்படியே உடஞ்சிரும் அந்த பானை, அப்படியே பால் கொட்டும் அதுல இருந்து. இப்படிப்பட்ட பரம பவித்திரமான பிருந்தாவன கஷேத்திரத்தை அவன் மங்களாசாசனம் பண்றான். நாச்சியார் திருமொழியிலே பிருந்தாவனத்தை கண்டோமே, இந்த வனத்துக்கு என்ன உய்த்திடுமின்னு அத்தனை இடம் பலராமர் அதுல இருக்கக்கூடிய பல வனங்களையும் சொல்றா. என்னென்ன வனம்? குமுதவனம், தாளவனம், பத்ரவனம், வேலவனம், பாண்டீரவனம், காமியவனம், இந்த மாதிரி மதுவனம், தாளவனம், இந்த மாதிரி பல வனங்களும் இருக்கு. இந்த ஒவ்வொரு இடத்திலும் பகவான் லீலை பண்ணின இடம். 12 ஆரண்யங்களும் பிருந்தாவனத்துக்கு சேர்ப்பித்தலை சேர்க்கின்றன. அவன் பண்ணாத லீலையே இல்லைன்னு அவன் பிருந்தாவனத்தை அவ்வளவு பரம பவித்திரமான கஷேத்திரம் பிருந்தாவன கஷேத்திரம். அந்த பிருந்தாவன கஷேத்திரத்தை மங்களாசாசனம் பண்றா. எல்லாரும் கண்டு கண்ணன் அருள் பெற்று உய்வு பெறுவோமாக. கண்ணனை இந்த கஷேத்திரத்தில் அனுபவிக்கப்படுகின்றான் பாசுரத்தினாலே. ஹரே கிருஷ்ணா.
Another enlightening episode of Thiruppavai. எவ்வளோ விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுட்டோம் இல்லையா? வராக அவதாரத்தில் பெருமாள் சொன்ன ரகசியம், ராமர் எப்படி மதுராவோட சம்பந்தப்பட்டிருக்கார், கண்ணனுடைய லீலைகள், பிரபத்தி பண்றதுல ரொம்ப முக்கியமானது அவன் திருவடிக்கு மலர சமர்ப்பணம் பண்றது, அவனுடைய திருநாமத்தை உறக்க உச்சரிக்கிறது, சதா சர்வ காலமும் அவனையே சரணாகதி அடையிறதுன்னு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுட்டோம். அதை ரொம்ப அழகா ப்ரெசென்ட் பண்ணார் Varun Srivatsan அவர்கள். Thank you very much to him. Viewers and audience, I'm sure இன்னையுடைய திருப்பாவையில் திவ்யதேசம் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப விசேஷமா உங்க எல்லாருக்குமும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாளையோடைய பாசுரத்துல எந்த திவ்ய தேசத்தை அனுபவிக்க போறோம் அதை தெரிஞ்சுக்கணும்னா எல்லாரும் மறக்காம கதவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இன்னைக்கு சாயந்தரம் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில பரம கிருஷ்ண பக்தரான திரிலோச்சன தாசருடைய சரித்திரம் தொடரப்போறது. எல்லாரும் மறக்காம அதையும் பாருங்கோ. மீண்டும் இன்று மாலை கதவிருக்ஷாவின் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.